அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் 13ஆம் தேதி 2025 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 28ஆம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, சதுர்த்தி திதி தேய்பிறை, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போனால் மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், மகரத்துக்கு நல்லா இருக்கு, ரிஷபத்துக்கு நல்லா இருக்கு, அதே மாதிரி கடகத்துக்கு, விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கும் அமேசிங்கா இருக்கு. மற்ற எல்லாருக்குமே ஆவரேஜா இருக்கு. சந்திரன் நின்ற நட்சத்திரம் சனி, அந்த சனி வக்கரத்துல மீனத்துல உட்காந்துருக்கு. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் கொஞ்சம் பிரயாணங்கள் செலவுகள்ல கவனமா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக நல்ல அலைச்சல்கள் இருக்கும். நல்ல விஷயங்களுக்கு பிரயாணம் செய்வீர்கள். பழைய விஷயங்களை முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, நல்ல நண்பர்களுடைய துணை கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். உங்க மனசு சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு என்ன வேலை இருக்கோ அது பண்ணுவீங்க. அருமையா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஆஸ் யூஷுவல் இன்னொரு 20 நாள் கொஞ்சம் கவனமா பாருங்க. பட் வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதாரத்துல திடீர் வளர்ச்சி ஏற்படக்கூடிய நாள். தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதன் வக்கர நிவர்த்தி ஆயிடுத்துங்கிறது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். ஆக்சுவலா நம்ம தான் கையை தட்டுறோம், அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. இன்றைய நாள் வந்து பிரயாணங்கள், தூர பிரயாணங்கள், நினைத்த காரியங்கள் கைகூடுவது, என்ன நடக்க போகிறதுங்கிற யூகனை சக்தி நீங்க அசியூம் பண்றது, ப்ரெசியூம் பண்றது, இதெல்லாம் கரெக்டு அப்படின்னு தெரிய வரக்கூடிய நாள். ஸோ பொதுவாக இந்த மாதிரி நாட்கள் உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி, மனோதிடம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சனி வக்ரன் சந்திரன். ஸோ மெயினாக அடிவயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதைகள் கவனம், கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சித்த கவனமா இருக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக இரவு நேரத்துல பயணம், இரவு நேரத்துல உணவு இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. மெயினாக ஃபினான்ஸ்ல கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்கர கதியில சந்திரனும் சேர்ந்து அந்த சந்திரன் என்ற நட்சத்திரம் சனியாக இருக்கிறதுனால இன்றைய நாள் மெயினா கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு கொஞ்சம் லைட்டா சறுக்கல், அப்புறம் தேவையில்லாத கஷ்டம், கன்ஃபியூஷன் மற்றவங்க மூலியமா ஏற்படும். மனைவியுடைய ஹெல்த் இல்லை கணவருடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா அக்கறையா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்மாவதி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீண் விரயங்கள், வேலைக்காரங்க மூலியமா சின்ன சின்ன பிரச்சனை, தொழிலாளிகளுக்கு நிறைய ப்ரெஷர், ஓவர் ப்ரெஷர் கொடுக்கறது, இல்லை வேணும்னே ஒரு சில காரியங்கள் நம்ம பண்ணக்கூடாதுங்கிற ஒரு முடிவு எடுக்கிறது. Because மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி, மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்காம இருக்கிறது, அதனால வரக்கூடிய கோபம், இந்த மாதிரிலாம் வரும். ஸோ மோரார்லெஸ் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி இந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, செயல்திறன், முன்னேற்றம் எல்லாம் கலந்த கலவையா இருக்கப்படுது. இந்த நாள் நீங்க எடுத்த எல்லா விஷயங்களும் ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நீங்க தொட்டிங்கன்னா போதும் அது ஜெயிச்சிடும். அந்த அளவுக்கு அபாரமா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மாற்றம், மனை மாற்றம், வீடு சார்ந்த எண்ணங்கள். பொதுவாகவே எந்த விஷயத்தையுமே இன்றைய நாள் வந்து உட்காந்து லாஜிக்கலாக பிளான் பண்ணி முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மெயினாக இன்றைய நாள் வீட்டில் அம்மா, தாயார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுப்பீங்க. கொஞ்சம் அரவணை போகிற எல்லா விஷயத்தையும் பண்ணுற மாதிரி இருக்கு. அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். புதிய மாற்றம், எடுத்த காரியங்கள்ல வெற்றி, மனமாற்றம், உறுதித்தன்மை, எல்லா காரியங்களும் நமக்கு சாதகமாக நடப்பது, எதுவா இருந்தாலும் நல்லபடியா முடிக்க முடியுங்கிற தன்மை ஏற்படுறதுங்கிற மாதிரி ரொம்ப சாதகமா இருக்கிறது. நம்ம பிளான் பண்ணா போதும், அது நடந்துடும். அமோகமான நாளா இருக்கப்படுது. எடுத்த எல்லா காரியங்களும் சரி, பிளான் பண்ணதும் சரி, சூப்பரா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தாராளமான பணவரவு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள் நிவர்த்தியாகும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப யதார்த்தமா சந்தோஷமான விஷயங்களை நிறைய பேசக்கூடிய அற்புதமான நாளா இருக்கும். அது ரெண்டு நாள் பெண்களுக்கு, ஆண்களுக்கு எல்லாருக்குமே நல்லா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜெயதீர்த்தர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதுலையுமே சரி ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய நாள். நம்ம பிளான் பண்றதோட பிளான் பண்ணாத பல காரியங்கள் நமக்கு சாதகமாக இருக்கும். எல்லா விஷயமே நமக்கு ரொம்ப ஏற்றவாறு நினைத்தவாறு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டரம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.